ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திசக்குட்டியாராச்சி இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
වගයක් අහුවෙලා ඒකේ
இந்த ஐஸ் வகை மித்தனிய மொட்டு கட்சி உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் காணப்பட்டதாக அவர்கள் கூறினார்கள். அந்த உறுப்பினர் கூட்டங்களுக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்ச எங்கள் கட்சி தலைவர்களுடன் சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டனர். பொறுப்பான அமைச்சர் ஒருவர் ஊடக சந்திப்பை நடாத்தி இதனை அனைவருக்கும் காண்பித்து நாமல் ராஜபக்ச இந்த விடயத்தில் தொடர்புடையதாக கூறினார். அரசாங்கத்தின் இயலாமையை மறைப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை பற்றி யாரும் பேசுவதில்லை. இப்போது யாரும் ரணில் விக்ரமசிங்கவை பற்றி பேசுவதில்லை. எஞ்சியுள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்களை பற்றி யாரும் பேசுவதில்லை. அவர்கள் நாமல் ராஜபக்சவை பற்றியே பேசுகின்றார்கள். நாமல் ராஜபக்சவும் அவருடன் அரசியல் செய்யும் குழுவினரையும் சிறையில் அடைக்க முயற்சிக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? நாமல் ராஜபக்சவை எப்படி தாக்குவதென்று காத்திருக்கின்றார்கள். நாட்டு மக்கள் இந்த விடயத்தை புத்திசாலித்தனமாக பார்க்கின்றார்கள் என நம்புகின்றேன்.
කියලා විශ්වාසය තියෙනවා.
பாதாள உலகம் மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான சுற்றி வளைப்பு தொடர்பில் சிலர் ஏன் குழப்பமடைகின்றார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகின்றார்.
ලබාගත්තේ නීතියේ ආධිපත්‍ය සහ විධානය හරියට ක්‍රියාත්මක කරනවා කියලා, නීතිය සාධාරණ හැමෝටම ක්‍රියාත්මක කරනවා.
சட்டத்தின் ஆட்சியையும் ஒழுங்கையும் முறையாக நடைமுறைப்படுத்தவும் அனைவருக்கும் சட்டத்தை மதிப்பதற்கான விடயத்தை முன்னெடுக்குமாறு எமக்கு ஆணை கிடைத்தது.
ඒ අනුව අපි නීතිය ක්‍රියාත්මක කරන්න පටන් අරන් තියෙනවා. ඒ නිසා තමයි නමගිය අපරාධකරුවන් පාතාල නායකයින් මේ රටට ගේන්න පුළුවන්කම ලැබුණේ අපිට.
அதற்கமைய நாங்கள் சட்டத்தை செயற்படுத்த ஆரம்பித்துள்ளோம். அதனாலேயே திட்டமிட்ட குற்றவாளிகளையும் பாதாள உலக குழுக்களின் தலைவர்களையும் இந்த நாட்டிற்கு அழைத்து வர முடிந்தது.
එයා ගෙනල්ලා නිකන් හිටියේ නැහැ. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සහ පොලිසියේ ඒ අංශ අදාළ අංශ විසින් නියමිත පරිදි ප්‍රශ්න කිරීම කරගෙන යනවා.
கைதுகள் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் போலீசார் தொடர்புடைய பிரிவுகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றன.
ඒ ප්‍රශ්න කිරීම වලදී තමයි මේ දේශපාලන සම්බන්ධතා මතුවෙන්නේ.
அந்த விசாரணைகளின் போதே குறித்த அரசியல் தொடர்புகள் வெளிப்படுகின்றன.
ජනතාවට සැකයක් තිබුණා මේ දේශපාලන සම්බන්ධතා කාත් එක්කද තියෙන්නේ, අහවල් එක තියෙද, මේගොල්ලෝ එක තියෙද කියලා.
இந்த அரசியல் தொடர்புகள் எவருடன் இருந்தன, அவர்களுக்கு தொடர்பு உள்ளதா, இவர்களுடன் இருந்தார்களா என்பதில் பொதுமக்களுக்கு சந்தேகம் இருந்தது.
ඉතින් දැන් නිවැරදි පරීක්ෂණ වලින් ඔප්පු වෙමින් යනවා කාත් එක්කද මේ දේශපාලන සම්බන්ධකම් තිබුණේ කියලා. ඉතින් ඒගොල්ලන්ගේ වතුවල තමයි අයිස් මං හිතන්නේ ගෙනාපු දේවල් අහුවෙන්නේ.
எனவே இந்த அரசியல் தொடர்புகள் யாருடன் இருந்தன என்பதை நிரூபிக்க இப்போது முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ඊට අමතරව තවත් දේවල් අහු වෙනවා කියලාත් පොලිසිය ප්‍රකාශ කරලා තියෙනවා. මම හිතන්නේ තව මේ ජාලය ප්‍රශ්න වෙගෙන යනකොට දේශපාලන සම්බන්ධකම් තව එළිදරව් වේවි.
எனவே ஐஸ் போதைப் பொருள் கொண்டுவரப்பட்ட பொருட்கள் அவர்களின் தோட்டங்களில் கைப்பற்றப்படுகின்றன.
ඒවට නීතිය ක්‍රියාත්මක වෙනවා, නඩු පැවරීම සිද්ධ වෙනවා.
அத்துடன் ஏனைய பொருட்களும் கைப்பற்றப்படுவதாக போலீசார் கூறுவதை நான் பார்த்திருக்கின்றேன்.
ජනතාවට විශ්වාසවන්තව බලාගෙන ඉන්න පුළුවන්. ඔබ ලබා දීපු ඡන්දය අනුව ආණ්ඩුව කටයුතු කරමින් යනවා.
இந்த வலையமைப்பு தொடர்பில் தொடர்ந்தும் விசாரிக்கப்படுவதால் மேலும் பல அரசியல் தொடர்புகள் வெளிக்கொணரப்படும் என நான் நினைக்கின்றேன்.
මේවට සම්බන්ධ සියලු දෙනා දේශපාලඥයින් වෙන්න පුළුවන්, වෙනත් ව්‍යාපාරික ජාලයට සම්බන්ධ අය වෙන්න පුළුවන්, පාතාල කට්ටිය වෙන්න පුළුවන්.
எனவே சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன, வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றன.
ඒ අය නීතිය ඉදිරියට ගෙනෙනවා.
இதனூடாக நீங்கள் அளித்த வாக்குகளின்படி அரசாங்கம் செயல்படுகின்றது என மக்கள் நம்ப முடியும்.
වෙනස තියෙන්නේ මේ ජාවාරම් කරපු අය දෙකට බෙදලා මෙච්චර කල් ආණ්ඩු කළා.
இந்த செயற்பாட்டில் ஈடுபட்ட அனைவரும் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், வர்த்தகர்களாக இருக்கலாம், பாதாள உலக குழுவினராக இருக்கலாம்.
එක් කොටසක් ආණ්ඩුව කරනකොට අනිත් කොටස විපක්ෂ. ඒ විපක්ෂ කට්ටිය ආණ්ඩු කරනකොට ආණ්ඩු කරපු කට්ටිය විපක්ෂ. ඒ දෙගොල්ලොම තකට තක එක අතක වල්ලේ කොල්ල වගේ, එක අතක වත්තේ වහපු ගොල්ලෝ වගේ ඒගොල්ලන්ගේ වැරදි ඒගොල්ලෝ හංගගෙන හිටියා.
அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். இந்த வியாபாரத்தை செய்தவர்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டு இவ்வளவு காலம் ஆட்சி செய்தனர். ஒரு பகுதி அரசாங்கத்தில் இருந்தபோது மற்றொரு பகுதி எதிர்க்கட்சியில் இருந்தனர்.
උඹේ ෆයිල් එක මං හංගන්නම්, මගේ ෆයිල් එක උඹ හංගපන් කියලා එහෙම තමයි හිටියේ.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் இருந்தபோது ஆட்சி செய்தவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தனர்.
ඒ නිසා තමයි පොලිසිය STF එක මැදිහත් වෙලා සමහර අයගේ ගෙවල් පරීක්ෂා කරන්න ගියපු වෙලාවට ඒ කාලේ හිටපු රටේ නායකයෝ ගිහිල්ලා එය බදාගෙන ඒ සිදුවීම් යට ගැහුවා.
போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் தலையீட்டுடன் சிலரின் வீடுகளை சோதனை செய்ய சென்றபோது அப்போதைய நாட்டின் தலைவர்கள் சென்று அவர்களை கட்டிப்பிடித்து அந்த சம்பவங்களை மறைத்தனர்.
සමහර කාලවල ජනතාව පොලිසියට සහ ආරක්ෂක අංශ වලට සමහර තොරතුරු ලබා දීලා තියෙනවා.
சில சமயங்களில் மக்கள் போலீசாருக்கும் பாதுகாப்பு படைக்கும் சில தகவல்களை கொடுத்தனர்.
හැබැයි ඒක එතනින් එහාට යන්න බැරිලා තියෙනවා දේශපාලන මැදිහත් වීම. දැන් එහෙම ප්‍රශ්නයක් නෑ. ඕන කෙනෙකුට ඒ තොරතුරු ලබා දෙන්න පුළුවන්, රහසිගතභාවය ආරක්ෂා කරනවා.
இருப்பினும் பெரிதாக ஒன்றும் இடம்பெறவில்லை. இப்போது அரசியல் தலையீட்டினால் பிரச்சனை இல்லை.
ඒ අනුව පරීක්ෂණ සිදු වෙනවා.
அந்த தகவலை யார் வேண்டுமானாலும் வழங்கலாம்.
මේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සහ අපේ පොලිසිය විශේෂයෙන් ඒ අවශ්‍ය කරන සහාය ලබා දීලා තියෙනවා ආණ්ඩුව පැත්තෙන්.
ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீசாருக்கு அரசாங்கத்திடமிருந்தும் தேவையான ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது.
පොලිස් නිලධාරීන්ට බය නැතුව වැඩ කටයුතු කරන්න පුළුවන්කම තියෙනවා. එතකොට කලබල වෙන අය කවුද කියන එක හොඳට බලන්න මාධ්‍යවල.
இதனால் போலீஸ் அதிகாரிகள் பயமின்றி பணியாற்ற முடியும். இதற்காக போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பில் உள்ளவர்களே பெரிதும் குழப்பமடைகின்றனர்.
ඒගොල්ලෝ කලබල වෙන්නේ නිකන් නෙවෙයි. පද්මය ඇතුළු පාතාල නායකයෝ ලංකාවට ගෙනාව ගේනකොට කලබල වුණු දේශපාලඥයෝ කවුද කියලා හොඳට බලන්න. ඒ කලබලේ පිටිපස්සේ තියෙනවා ඒගොල්ලන්ගේ මේ කුඩු සහ පාතාලත් එක්ක තියෙන සම්බන්ධය.